கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த நரக்க வாழ்க்கை நீடிக்குமா? பட்டது போதாதா? இனியாவது எங்களுக்கு ஒரு பொற்காலம் வராதா அப்படின்னு ஏங்கியிருக்கும் 12 ராசிகளுக்கு அருமையான ஒரு பொற்காலம் வரப்போகுது. இது என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முற்றிலும் நிர்ணயம் பண்ணக்கூடிய நீதி தேவனாக கலியுகத்தில் வந்து போற்றப்படக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி, அவருடைய விஷயம் என்பது தான் நமக்கு ரொம்ப மிக முக்கியமானதாக நமக்கு தென்படும். காரணம் என்றால் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு 2.5 ஆண்டு காலம் ஒரே ராசியில் தங்கி ஒரு ஸ்திரமான ஒரு யோகமான ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான உயிர்வான நிலை கொடுக்கக்கூடிய ஒரு அடிப்படை என்பது சனி பகவான் இடத்துல தான் இருக்கும். அதுக்கு தான் சனி பகவானை கண்டால் மக்கள் அஞ்சுகிறார்கள். காரணம் என்றால் நீதி தேவனை மனிதனை செய்யக்கூடிய தவறுகள், அதாவது சில பேர் என்ன நினைப்பாங்க, நாம பண்ணுறது யாருக்கு தான் தெரிய போகுது அப்படின்னு நினச்சிக்குவான். 3 பேருக்கு தெரியும். யார் யாருக்கு தெரியுமோ? ஒன்று உங்களை மனசாட்சிக்கு தெரியும், ரெண்டாவது வந்து சனி பகவானுக்கு தெரியும், அதுக்கப்புறம் மூணாவது வந்து பகவானுக்கு தெரியும். இதில் வந்து பகவானுக்கு வந்து கர்மாவின் அடிப்படையில் அவர் எடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவர் பார்த்துக்குவார். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. நம்மளுக்கு வந்து 2.5 ஆண்டு காலம், ஏன்னா ஜீவனக்காரக்கன் அவர் தான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆயுளுக்காரக்கனும் அவர் தான் இருக்கிறார். யானையற்ற நோய்களுக்கு அவர் தான் அதிபதியாக இருக்கிறார். ஒரு மனிதன் வந்து தன்னுடைய ஆயுட்காலம் முடிய வேண்டியது, முடியக்கூடிய காலகட்டம் வந்துச்சுன்னா சனி பகவான் தரக்கூடிய விளைவு என்பது தான் வந்து, அதுதான் நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து தொப்புளு கொடி அறுக்கிறதுலேருந்து அவர் வந்து அவருடைய கடைசி மூச்சு வரை இருக்கின்ற விஷயங்கள் சனி பகவானுடைய பாங்கு என்பது மிக அதிகம். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சனி பகவான்னா ஜென்ரலாக ஒரு ராசிக்கு மாறும்போதே நமக்கு பயங்கர குழப்பம், மறுபடியும் அவர் வக்கரம் அடைவார், அது இன்னொரு குழப்பம். அந்த வக்கரத்திலிருந்து மறுபடியும் நிவிருத்தி அடைவார், அதாவது நேர்கதிக்கு வருவார். இது ஒரு விஷயம். அதனால தான் அவரது எதியாக இருந்தாலும் நம்ம ஜாகிரதை பார்க்க வேண்டியது என்பது நம்மளுடைய கடமையாகிறது. காரணம் என்ன, 12 ராசிகள்னு ஆட்சி பண்ணக்கூடிய காலபுருஷ தத்துவ ராசிக்கு 10ஆம் வீடாக 11ஆம் வீடாக விளங்கக்கூடியவர். 10ஆம் வீடு கர்மஸ்தானம், கர்மஸ்தானத்துக்கு லாபஸ்தானம். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு, நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலைகளுக்கு வந்து ஊதியம் குடிக்கூடியவனாக 11வது இடத்துக்கு வருகிறார். அதாவது ஒரு மனிதன் வந்து உழைக்காமலே முன்னுக்கு வர முடியாது அப்படின்ற ஒரு நீதிக்கோள் வந்து அடிப்படையாக வைத்ததுனால்தான் சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்து பகவான் பரம்பொருளாகிய சிவபெருமான் அவருக்கு வந்து கர்மஸ்தானமாகிய 10ஆம் வீடு, லாபஸ்தானமாகிய 11ஆம் வீடு, இந்த ரெண்டு வீடுகளை அவர் கொடுத்துருக்கிறார். இதனுடைய பொருள் உங்களுக்கு புரியுது இல்லையா? சரி, உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அவருடைய வேலை இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு நட்பாகக்கூடிய கிரகங்கள், பகையாகக்கூடிய கிரகங்கள், கடுமையான எதிரியாக இருக்கக்கூடிய கிரகங்கள், யோகம் தரக்கூடிய நிலைகள், அவங்களுடைய சேரக்கூடிய கூட்டுகளை பொறுத்தும் வரை தான் உலகத்தில் எல்லா விஷயங்களும் நடக்கும். ஒரு பஞ்சபூத தாக்கத்தில், அதாவது செவ்வாய் சனி பார்க்குறாரா, ஒரு பூகம்பம் வந்துடுது. செவ்வாய் சனியினுடைய பார்வை குரூரமான நட்சத்திரங்கள், மோசமான இடங்கள் இருக்கிறதா, ஒரு போரே வந்துடுது. சனி பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறாரா, கலைத்துறையில் அவமானங்கள் வந்துடுது. புத பகவானோடு சேர்ந்திருக்கிறாரா, ஒரு மிகப்பெரிய மேதாவியாகி அவர் ஒரு கணித மேதாவியாக ஒரு மிகப்பெரிய வளம் வந்துடுறாரு. அதே சனி பகவான் ராகுவோட சேர்ந்திருக்க உலகத்தில் அதிகமான தொந்தரவுகள் வந்துடுது. இந்த மாதிரி சனி பகவான் இருக்கின்ற இடம், அவர் ஆளுகின்ற ஆளுமை, அவர் இருக்கின்ற இடம் பொறுத்தவரை 2.5 ஆண்டு இல்லையா? ஏன்னா ஆண்டு பயிற்சிகள்லேயே மிக அதிகமான நாட்டுகள் வந்து ராசியில் தங்கி அவர் நன்மையோ அல்லது தீமையோ தரக்கூடிய. சார் இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க, இப்போ என்ன அவசரம் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க? எனக்கு தெரியுது. இது ஏன்னா இப்போ நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமான, அதாவது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான விஷயமாக வந்த திருப்பதி லட்டு விவகாரம் கூட, திருப்பதி லட்டு பாலாஜி லட்டு விவகாரம் கூட வெளிச்சத்துக்கு வந்தது இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது தான். சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார் என்றால் அவர் தான் நீதி தேவனாயிச்சே, மூடி மறைச்சி ஏதாவது செஞ்சிருந்தா கூட அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வந்துடுவார். அதனால இப்போ நம்ம வந்து செப்டம்பர் மாதத்தில் நடந்த அந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவங்களுக்கு பின்னணி கூட சனி பகவானுடைய அருட்பார்வை உண்டு. அப்போதான் பகவானுக்கே இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி எடுத்து காட்டக்கூடியது நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம அந்த நேரம் வரும்போது கரெக்டாக வந்து அது வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதனால தான் சனி பகவான் வக்கரமடையும் போது ஜூன் 30லேருந்து நவம்பர் 15 வரை இருக்கின்ற காலகட்டம் ரொம்ப சிக்கலான காலகட்டமாக நம்ம கருதிக்கிறோம். வக்கரம்னா என்னங்க சார்? இப்படி கிரகங்களை வந்து பின்னோக்கி செல்வது என்பது சொல்லுவாங்க. அப்படி எதுவும் பின்னோக்கி செல்வது, கிரகங்கள் எந்த பின்னோக்கி செல்லாது. ஆனால் மனிதன் செய்கின்ற விஷயங்களில் வந்து பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை உண்டாகும். இப்போ ஒருத்தன் ஒரு தப்பு செஞ்சிட்டான், அந்த தப்பு பின்னோக்கி செல்லும் போது it's brought to the past.
இப்போ போன வருஷம் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு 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 சின்ன ஒரு மனக்குற்றம், அவருக்கு ஒரு ஒரு குற்ற சம்பவம் நடந்திருக்குது, அது என்ன பண்ணும், அந்த வக்கரத்தில் இருக்கும்போது அது வெளியே கொண்டு வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி திருப்பதி லட்டில் ஏதோ ஒரு 3-4 வருஷம் முன்னாடி ஒரு குழப்பம் நடந்து போச்சு, அந்த பாஸ்டில் இருக்கிறது வந்து ப்ரெசென்ட்டில் கொண்டு வந்து விடுறது என்பது தான் வக்ரம். வக்ரம் என்றால் நாம் சொல்லுவோம் பாருங்க, ஒருத்தர் சொல்லும் போது இவன் என்ன வக்கர புத்தி உடையவனாக இருக்கிறா அப்படின்வான். வக்கர புத்தி உடையவனாக இருக்கிறான்னா நேருக்கு மாறான ஆப்போசிட் சைடில் போகிறான், அதாவது யார் சொன்னதும் கேட்காம அவன் மனம் போன போக்கில் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறது தான் வக்ரம் என்று சொல்லுவாங்க. அதாவது வக்ரம் in the sense he will be going in a different direction. புரியுறதா? அது நமக்கு அந்த கிரக பாதையில் வந்து அது ஒரு டீவியேட் ஆகி போன மாதிரி பின்னோக்கி போகிற மாதிரி தெரியும். சில சமயத்தில் கிரகங்கள் வந்து பின்னோக்கு செல்வது என்பது எப்போவுமே பின்னோக்கு செல்லக்கூடிய கிரகங்களை வந்து கர்மாவை வந்து வெளியே கொண்டு வரதாக இருக்கும். அதாவது நிஜ கிரகங்களாகிய சூரியன் முதல்ல சனி வரை எப்போவுமே நிஜ கிரகங்கள் நேர்மையாக தான் போகும். அவ்வப்போதான் வக்கரம் அடையும், மறுபடியும் வக்கரம் நிவர்த்தி அடையும். ஆனால் எப்போவுமே பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள்னா ராகு கேதுகளை சொல்கிறோம். எதனால அது சாயா கிரகங்களை? சாயான்னா என்ன? ஷாடோ. ஷாடோன்னா நிழல். நிழல்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு வந்து கர்மா கிரகங்களாக போற்றப்படுகின்றது. புரியுறதா? அதனால தான் வந்து அது நிழல கிரகங்கள், ஷாடோ பிளானட்னு சொல்கிறான். ஒரு மனுஷன் நின்றுட்டு இருக்கான்னா வெயிலில் அவன் பின்னாடி ஒரு நிழல் இருக்கும். அந்த மாதிரி மனிதன் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு பின்ன இருக்கின்ற அந்த shadow nature, what you call, okay, அந்த ஷாடோ நேச்சர் என்பது தான் நத்திங் பட் it's a டெஸ்டினிக்கு தேவைப்படக்கூடிய அந்த karmic complications and as well as karmic actions, அது சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்ஸ். அதனால தான் இந்த 3 கிரகங்கள் வந்து மிக முக்கியமானவை. எது எது? கர்மகாரகனாகிய சனி பகவான், நீதி தேவனாக வணங்கப்படக்கூடிய சனி பகவான், ராகு கேத்துகள். உலகத்தில் நடக்கக்கூடிய அசம்பாவித்தங்களுக்கு இவங்க 2 பேர் தான் காரணமாக இருப்பாங்க. அதாவது ராகு வந்து மெட்டீரியல், கேது வந்து ஸ்பிரிச்சுவல், இந்த ரெண்டும் அதாவது 180 டிகிரிஸில் இருக்கும் இல்லையா, குவைட் ஆப்போசிட். அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படியே நான் வந்து நேராக 180 டிகிரியில் இருப்பார். அதாவது 360 டிகிரியில் 12 ராசிகளை எடுத்துக்கொண்டால் நேருக்கு நேர். அதனால தான் என்னன்னா இவருக்கு அவர் நேராக இருப்பார், எதிரெதிர் துருவங்களை மாதிரி. அதாவது இவர் வந்து மெட்டீரியல் சக்சஸ் உலகத்தில் இன்னும் சாதிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஒரு மாயையின் பிடியில் சிக்கி எது உண்மை எது பொய்யான்னு தெரியாத ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது ராகு.
ஏன்னா இவருக்கு தலை இருக்குது, சிந்தனை பண்ணி எது செய்யலாம், என்ன பண்ணலாம், ஆசை அடங்காத ஆசைகளோட இவர் வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அது. கேது வந்து ஹெட்லெஸ் பிளானெட். ஏன்னா அவருக்கு தலை இல்லாத பிளானெட் அது. அதனால தான் ஸ்பிரிச்சுவல் எடுத்தாவே வந்து அவ்வளோதான். இந்த வாழ்க்கையில் என்னடா இருக்கு, ஒன்றும் இல்லை. இது பற்றோட இணைக்கூடிய வாழ்க்கை, அது பற்றற்ற வாழ்க்கை. ஆக பற்றற்ற வாழ்க்கை பட்டணத்தார் போலே எல்லா விஷயங்களும் உதற தள்ளி கோமணம் கட்டி தெருவுக்கு வந்துடும், ஞான நிலை அடைவான். அதுதானே உண்மை. ஆனால் அதுக்கு தான் 180 டிகிரியில் ரெண்டு கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறது. ஸோ அதனால தான் சனி பகவான் இப்போ வக்கரம் அடைகிறார். எத்தனை நாள் இருப்பார் சுவாமி? சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு எத்தனை நாள் இருப்பார் அப்படின்னா நவம்பர் 17லேருந்து 15லேருந்து வக்கரம் அடைகிறார். சரி, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, இந்த வக்கர பயிற்சி நிவிருத்தி பயிற்சின்றது எங்களுக்கு நன்மையா? வக்கர நிவிருத்தி ஜூன் 30லேருந்து நவம்பர் 15 வரை வக்கரத்தில் இருந்தார். இப்போ நவம்பர் 15க்கு அப்புறம் வக்கர நிவிருத்தி அடைகிறாரு. So he will come back to the original position. சூப்பராக இருக்குமா அப்படின்னா அதுதான் நான் சொல்கிறேன். இனி இந்த நரக்க வாழ்க்கை இதோட முடிவடையும். என்னங்க சார், நரக்க வாழ்க்கை எதுவும் இல்லையா, நாங்கள் நல்லா தான் இருக்கோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய நட்சத்திரக்காரருக்கு நிறைய ராசிக்காரருக்கு வந்து 100ல் 10% பேருக்கு மட்டும்தான் நல்லது நடந்திருக்கு. 90% பேர் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு நவம்பர் 15க்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு jackpot. November 15 to December, January, February and March 29th, March 30ஆம் தேதி சனி பயிற்சி நடக்க போகுது. அதுவரை அவர் நேர்கதி சஞ்சாரம் பண்ணுறார், வக்கர நிவிருத்தி அடைகிறார். இந்த நிவிருத்தி அடையிறதுனால 12 ராசிகளுக்கு இருக்கின்ற அனைத்து வகையான துன்பங்களை விலகி, நரக்க வாழ்க்கை விலகி, மிக சந்தோஷமான அற்புதமான விஸ்வரூபம் இருக்கக்கூடிய நிலைகள் என்பது பல ராசிகளுக்கு நடக்க போகிறது. That we will see. Time waste பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கோ. இனிமேல் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா ஆன்மீக விஷயங்களாகட்டும், ஜோதிட சம்பந்தமான கருத்துக்களாகட்டும், வீடியோஸ் ஆகட்டும், நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அது நல்லது தரக்கூடிய விஷயமாக அமைந்துவிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா, வெளுத்தது போகிற பாலன்னு நினச்சிக்கிட்டு ஏராளமான பேருக்கு நல்லது செஞ்சு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு மாட்டிக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால மீன லக்னம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசி என்றால் தயாகுணம் கொண்டவனாக மற்றவர்களுக்கு உதவி செய்து சந்தோஷப்படுதல் ஆனந்தத்தை கொள்ளும் ஒரு அற்புதமான ராசியாக நாம் மீன ராசியை பார்க்கின்றோம். ஆனால் கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஏழரை சனியின் விரைசனி தாக்கத்தில் பயங்கரமான சோதனைகளை அனுபவிச்சிருக்காங்க என்றால் மிகையாகாது. குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய், பாக்யஸ்தானாதிபதி செவ்வாய் ஆக 2, 9 கூடியவன் வலிமையாக இருந்த பட்சத்தில் மகத்தான நன்மைகள் ஏற்படும். அதே நேரத்தில் அதாவது மீனராசி அன்பர்களுக்கு பாதகாதிபதியாக புதன் வர்றதுனால கல்வி வகையில் பயங்கரமான தடைகளை கொடுக்கும். உத்தியோக விஷயத்தில் பயங்கரமான தடைகளை கொடுக்கும். ராசிநாதன குரு பகவான் ஆகிய தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் ஆகிய நல்ல இடத்துல உட்காரல என்றால் பயங்கரமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாகும். வலுவை பெறக்கூடிய நிலையில் இருந்த பட்சத்தில் அற்புதமான யோகங்களை செய்வான். வலுவை இழந்த பட்சத்தில் அவயோகங்களை தந்த அவமானங்களை அள்ளி அள்ளி கொடுப்பான். இதுதான் மீனராசி கடந்த 2.5 ஆண்டு காலமாக சந்திச்சு வந்த கதைகள். யாருன்னு தொட்டாலும் நாங்கள் நினைச்சது எதுவும் நடக்கவில்லை. ஏராளமான அவமானங்களை சந்திச்சிருக்கிறோம். நல்லது செய்ய போய் தேவையில்லாத ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டே நீ வேதனைப்படக்கூடாத ஒரு வர்க்கம். மறுபக்கம் வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் அகலக்கால் வைத்து வெளி இடத்துல கடனை வாங்கி கொடுத்து இன்னைக்கு சிக்கலில் மாட்டிக்கிட்டு நிம்மதியாக இருக்கிறேன்னு சுவாமி, கடனை வாங்கினவன் சத்து போயிட்டா, கடனை கொடுத்தவனை ஊர் விட்டு போயிட்டா, கடைசியில் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்னு சொல்லக்கூடியது ஒரு வர்க்கம். மறுபுறம் வந்து கிரகங்களை வந்து ஏழரை சனி விரயத்தில் இருக்கும்போது ஏராளமான விரயங்களை, சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், குடும்பத்தில் வயோதிகர்கள் அல்லது சொந்த பந்தங்கள், இரத்த உறவுகளில் பாகிஸ்தானாதிபதி செவ்வாய், இது போன்ற ஆஸ்பத்திரி செலவுகளை சம்பந்தம் இல்லாத விரயங்களை சந்தித்து சந்தித்து குடும்பத்தில் வந்து இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் நிம்மதி இல்லாமல் எங்கு போனாலும் சொல்றதுக்கு ஆள் இல்லாமல் தனித்து கொண்டு வேதனையை அனுபவித்து கொண்டேன் என்று புலம்பக்கூடியது ஒரு வர்க்கம். தொழிலில் பயங்கரமான பிரச்சனைகளை, கடன்களை வாங்கி வாங்கி தொழில் நடத்த முடியாமல் ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு கடனாளியாகி 10 பேர் அதாவது வரவு வந்து 10 அணா இருந்த செலவு வந்து 15 அணான்ற மாதிரி ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு யாருக்கும் சொல்ல முடியாமல் உங்களுடைய கஷ்டங்களை உங்களுக்குள்ளே ஏற்றுக்கொண்டு பளுவை சுமந்து கொண்டு மனபாரத்தோட என்ன உங்களுடைய கஷ்டங்களை வெளிப்படையாக இங்கே சொல்றதுக்கு ஆள் இல்லா தவித்து கொண்டு இருந்து குடும்பத்தில் நிம்மதில்லை, எங்கே போனாலும் வேதனை, எடுக்கும் முயற்சிகளில் தோல்வி, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, உளைச்சல், மனசங்கடம், குழப்பம், எல்லாத்துக்கும் நம்ம வழி சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வழி தெரியாமல் இருட்டில் உட்கார்ந்து கொண்டு வேதனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களை ஏராளமாக நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. சுவாமி, எங்களுக்கு வந்து விரயசனி காலகட்டத்தில் விரயங்களை பண்ணுறதுக்கு பணம் இருந்தால் தானே பண்ண முடியும். பணம் இல்லாவிட்டாலும் கடன் வாங்கி கடன் வாங்கி விரயம் பண்ணிட்டு கடைசியில் வாரமாக உட்காந்துட்டேன்னு சொல்லக்கூடிய கதைகளை தான் நம்ம அதிகமாக கேட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் உண்மையாக நடந்து கொண்டு இருக்கிறது. குடும்பத்தில் வந்து எல்லா சிலருக்கு வந்து எல்லாம் இருந்திருந்தும் எங்களுக்கு வந்து நிம்மதி இல்லை சுவாமி, நான் எங்கே போனாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்குது. குடும்பத்தில் உள்ள ஆட்டுகளை எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. எங்கள் அப்பாவே எனக்கு எதிரியாக மாறிவிட்டார். காரணம் என்ன, ராசிக்கு 6ஆம் வீடு சூரிய பகவான் வீடு. அப்பா சூரிய பகவான் 6ஆம் வீடுன்னா எதிரியாக வரக்கூடியவர் அப்பாவாக இருக்கிறார் இல்லையா? அப்பாவே எனக்கு எதிரியாக வராரு சுவாமி, நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒன்று சொன்னால் அவர் இன்னொன்று புரிஞ்சுக்கிறார். குடும்பத்திலேயே பயங்கரமான குழப்பம் இருக்கிறதுன்னு வேதனைப்படக்கூடியவர்கள். 5 கூடிய சந்திர பகவான் யோகாதிபதியாக, 9 கூடிய பாக்கியாதிபதி யோகாதிபதியாகவும், ஆக பாக்கியம் தரக்கூடிய நிலையில தனாதிபதி பாக்கியாதிபதி செவ்வாய் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றது ஒரு புறம். இந்த ஒரு 5 கூடிய சந்திரனோ அல்லது 11 கூடிய சனி பகவானோ ஒருத்தர் ஒருத்தர் பார்வையில் இருந்தாலோ அல்லது குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்கள் இருந்திருந்தும் ஜாதகத்தில் எனக்கு பலனை கிடைக்கவில்லை. 7.5 சனி காலத்தில் விரை சனி காலத்தினால நான் தொட்டது பூரா விரயமாகி கொண்டது, இந்த விரயம் தடுக்கிறதுக்கு எது வழி இல்லையான்னு கேட்கக்கூடிய ஒரு பல ஆயிரம் பேர். ஆகிய இத்தனை பிரச்சனைகளும் நம்ம சமாளித்து கொண்டு குடும்பத்திலேயோ சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்து கொண்டு நம்ம வெளிப்படையை சொல்ல முடியாமல் நம்மளுடைய கஷ்டங்களை வெளியே காட்டாமல் உள்ளுக்குள்ள நீங்கள் வந்து வைத்து கொண்டு வேதனை அனுபவித்து கொண்டு மனசாட்சிக்கு விரோதமாக செயல்பட்டு வேஷம் போட்டு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக எனக்கு இந்த 2 வருஷம் அமைந்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய விளையாடலாம். இனி அந்த காலங்கள் முற்றிலும் மாறி யோகம் வரக்கூடிய காலமாக மாறிவிட்டது. காரணம் என்றால் 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்திருக்கிறார். சனி பகவான் ஆட்சி பலத்தோட 12ஆம் வீட்டில் இருக்கும்போது எல்லாரும் வந்து ராஜயோகம்னு சொல்லியிருக்காங்க, விபரீத ராஜயோகம்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இருக்கிறது யோகமே வந்து தலைகீழாக மாறிவிட்டது என்று புலம்பக்கூடியவர்கள் ஒரு பக்கம். ஆக எப்படி இருந்தாலும் மீனராசி மீனலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 5 குடி சந்திரன் பலமாக இருக்க வேண்டும், 9 குடி குரு பலமாக இருக்க வேண்டும். நிறைய பேர் செவ்வாய் 2ல் இருந்த குடும்பம் நசித்துவிடும் என்ற தவறான கருத்துக்கள் இருக்குது. ஆனால் 2ஆம் வீட்டில் இருக்கின்ற குரு செவ்வாய் பகவான் நமக்கு தனம் தர வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார். 9ல் இருக்கின்ற பாக்கியாதிபதி பலம் தர வேண்டிய பொறுப்பில் இவங்க 2 பேர் 11 உச்சத்தில் இருந்த ராஜயோகம். இது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இருந்த பட்சத்தில் நீங்கள் ஏராளமான நன்மைகள் ஏராளமான சம்பத்துகள் அடையக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆக மீனராசன்களுக்கு இந்த 2.5, அதாவது இனி எதிர்வருகின்ற சனி பயிற்சி வக்கர நிவர்த்தி அடைகிறது நவம்பர் 16 முதல் மகத்தான யோகம் ஏற்படுகிறது. எத்தனை நாளாக நடக்காது, இப்படி இப்படி நடக்கும்னா அதை நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. சனி பகவான் நம்ம விலகும் பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள் அள்ளி கொடுப்பானாக. எதிர்வருகின்ற காலகட்டத்தில் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் எளிதாக கொடுப்பார் என்பது உறுதியான நன்மையாக நாம் பார்த்து வருகிறோம். ஆக அந்த வகையில் நமக்கு 11க்கு லாபாதிபதியாக சனி பகவான் வர்றதுனால அவர் 12ஆம் பாவத்தில் விரயத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் காத்திருக்கிறது என்றால், இந்த 2 வருஷத்துல பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைச்சிருது. பலு கூடிக்கிறது, எனக்கு செய்யும் வேலை என்னால் செய்ய முடியல சுவாமி, இருந்தாலும் எனக்கு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வருமானம் இல்லையேனும் வேதனைப்படக்கூடியவர்களுக்கு ஏராளமான வருமானம் வரும். எங்கே போனாலும் எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கிற தலையை காட்ட முடியல சமுதாயத்தில், உயர்ந்த அந்தஸ்து இருந்திருந்தும் நான் வந்து தலை குனிவை சூழ்நிலை ஏற்படுகிறது கவலைப்படுறவங்களுக்கு மீண்டும் பல பேர் உங்களை பாராட்டக்கூடிய சபையில் கௌரவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை ஏற்படும். குடும்பத்தில் பல பிரச்சனைகள், என்னுடைய வாக்கு சொல்வாக்கு செல்வாக்கு வந்து முன்னே எது சொன்னாலும் எல்லாரும் ஏற்றிக்குவாங்க, இப்போ நேர்மாறாக ஏட்டி போட்டியாக இருக்கிறதுன்னு கவலைக்கூடியவர்களுக்கு நீ தொட்டது பூரா சிறப்பாக விளங்கும். எங்கே சென்றாலும் குடும்பத்தில் கஷ்டங்களை மாறிவிடும். குடும்பத்தில் எது பேசினாலும் சண்டை வம்பு பிரச்சனையாக வந்து எல்லாம் மாறிவிடும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலைகள் உங்களோட குடும்பம் என்பது நிம்மதியாக இருக்கும். ஆக கடன் படித்து படிப்புக்கு வந்து எதிர்பாராத வேலை. ஏன்னா சரி, புத பகவான் உங்களுக்கு பாதகாதிபதியாக வர்றதுனால 4 7 கூடியவனாக திருமண வாழ்க்கையில் கல்வி விஷயத்தில் பயங்கரமான பாதிப்பு இருக்குது. நான் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று. நான் இந்த கோர்ஸ் படிக்கலாம்னு நினச்சேன், சம் வேறே வந்திருக்குது. அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதி நாம் இந்த ரவுண்டை கண்டிப்பாக வந்துடுவோன்னு ஏராளமாக டே அண்ட் நைட்டு கஷ்டப்பட்டு படித்து எழுதி எனக்கு பாஸ் ஆக முடியவில்லை, என்ன நடந்தது ஏது நடக்குது என்றது புரியவில்லை என்று வேதனைப்படக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமான காலமாக இந்த 4.5 மாதம் அமைகிறது என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக குடும்பத்தில் கலகம், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, பாதகாதிபதியாக புதன் இருக்கிறதுனால கருத்து வேறுபாடு, சம்பந்தம் இல்லாத விரயம், ஈகோ பிரச்சனை, நான் பெருசு நீ பெருசு, உன் குடும்பம் பெருசு என் குடும்பம் பெருசுன்னு ஏராளமான சண்டைகளை பிடிச்சிருந்த குடும்பங்கள் அப்படியே அமைதியாகிவிடும். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தானா மனசமாதானம் தேடி வரும். பிள்ளைகள் வழியாக பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன், குழப்பங்களை, ஏராளமான பிரச்சனைகள், பிள்ளைகள் வெளிநாட்டுக்காக பணம் கட்டி ஏமாந்து போயிருக்கிறேன். ஏழரை சனி காலத்தில் விரயமாயிடுச்சு சுவாமி, பையன் வெளிநாட்டுக்கு போக முடியவில்லை, அல்லது வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ணி வேலை வாய்ப்புகளை கிடைக்கவில்லைன்னு கவலைப்படக்கூடியவர்களை வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம். அதே நேரத்தில் நீண்ட வருஷங்களை குழந்தை பாக்கியத்துக்கு தவித்து கொண்டிருக்கிறேன், மழலை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தேன் சொல்லக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். எங்கே சென்றாலும் கோர்ட்டு கச்சேரி, தேவையில்லாத விலை பிரச்சனைகள், சம்பந்தமில்லாத வழக்கு வாத்தியங்களை என்னை வாட்டி வதைத்து, சம்பந்தமில்லாத சூரியன் அரசாந்த பிரச்சனைகள் என்னை நாடி வந்திருக்குது, எல்லாம் அடங்குமா அப்படின்னு இந்த 2.5 ஆண்டு காலத்தில் விரயத்தில் பணம் விரயம் என்றது மிதமாக வந்து அரசாந்த பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுட்டு அதில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலமாக ஒரு அற்புதமான டைமாக உங்களுக்கு அமைகிறது. புதன் கல்விக்காக வேறு வெளிநாடுகளுக்காக போய் சம்பந்தம் இல்லாத படிப்பு, சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசியாக இருந்தாலும் 3 8 கூடியவனாக பாவியாக வர்றதுனால மறைந்ததுனால தான் ராஜயோகம் தருவான். உங்கள் ஜென்மத்தில் ஏதாவது 6ஆம் பாவத்தில் மறைந்திருந்தால் சுக்கிரதசை என்பது மகத்தான லாட்டரி அடிக்கும், ராஜயோகம் தருவன்ற கருத்துக்கு வந்து நீங்கள் யோகத்தை பெற வேண்டும். ஆக சுக்கிரன் பாவியாக இருந்தாலும் அங்கே சுப்ரத்தன்மை பெறதுனால மகத்தான ராஜயோகம் தருவார். பாக்கியாதிபதியாக செவ்வாய் தர வேண்டிய பொறுப்பு. ஆக பெரும்பாலும் தந்தையார் நமக்கு ஒரு நல்ல நிலை காட்ட வேண்டும், தந்தையார் நமக்கு அதிகாரத்தை அல்லது செல்வத்தை நமக்கு அள்ளித்தர வேண்டும் என்ற நிலையிலிருந்தும் தகப்பனார் கைகளை கட்டி போட்ட மாதிரி நமக்கு பாக்கியத்தை தர முடியவில்லை. வாங்கின இடம் வைக்க முடியல, வைக்கிற இடம் காரணமில்லை, கையில் இருக்கின்ற இடங்கள் எதுவும் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை, கையில் காசு இல்லை. இது பிரச்சனைகள். தொழிலில் பயங்கரமான பிரச்சனை, சம்மந்தம் இல்லாத அதிகாரால் தொந்தரா, இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு மாறலாம்னு நினச்சா சம்மந்தம் இல்லாத இடத்துக்கு போய் மாட்டிட்டு முழிக்கிறேன் சுவாமி, நான் எதிர்பார்த்த இடம் கிடைக்குமா, அந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா அப்படின்னு வேதனைப்படக்கூடிய நிலை. ஆனால் இந்த ஆசைகள் நிறைவேறுமா, நான் பணத்தில் அதில் போட்டேன் இதில் போட்டேன், விரைய காலத்தில் ஏதோ ஒரு மனை வாங்கினா அல்லது வீடு கட்டலாம், வீடு கட்டணும் விரயம் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லி விரயம் பண்ணி அங்கே போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு கடைசியில் அது வெள்ளங்கமான சொத்துன்னு தெரிஞ்சு அப்படியே வேதனை அனுபவித்து கொண்டு இருக்கிறேன் அழுக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதெல்லாம் முற்றிலும் மாறிவிடும். ஆக விரயத்தில் ஆக மீனராசி அன்பர்களுக்கு நவம்பர் 15 முதல் தொட்டது பூரா சிறப்பாக நடக்கும். காரணம், ராசிநாதனாகிய 3 நட்சத்திரங்கள் அருமையாக இருக்கின்றது. போராட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி. போராட்டாதி குரு பகவானுடைய ராசி. குரு பகவான் உங்களுக்கு 1, 10 கூடியவனால தொழிலில் பயங்கரமான உயர்வு தருவான். பகை நட்சத்திரங்கள் இல்லாமல் நல்ல நட்சத்திரத்தில் குரு அமர்ந்த பட்சத்தில் உங்களுக்கு குரு பகவானுடைய யோகம் என்பது மகத்தானதாக அமைந்துள்ள தொழில் உயர்வான நிலை என்றென்றும் தனவரவு பணவரவு உண்டு. உத்திராட்டத நட்சத்திரம் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிற, எங்கே சென்றாலும் அவமானம். சனி பகவான் நட்சத்திரமாக இருக்கிறதுனால இந்த படாத படிப்பினைகளை கொடுத்து நிம்மதியை வாழ்க்கையில் இப்போ நான் நல்ல நிலைக்கு வந்துட்டேன் சுவாமி, இனியாவது எதிர்காலம் நல்லா இருக்குமா, அடுத்து ஜென்ம சனின்றாங்க, பயமாக இருக்குதுன்னு கவலைப்படக்கூடியவர்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் தொழில் உயிர்வான் நிலை தந்துவிடும். ரேவத்தில பிறந்தவர்களுக்கு புதனுடைய நட்சத்திரம், புதன் பாதகாதிபதி அவர் தான் 4, 7 கல்வியில் பாதிப்பு கொடுக்கும், கணவர் மனைவி விஷயத்தில் பாதிப்பு கொடுக்கும். எந்த நிலைகளும் முற்றிலும் மாறிவிட. ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் புதன் பலமாக இருந்த பட்சத்தில் ரேவத்தில் பிறந்தவர்கள் கொடிகட்டி பறப்பார்கள். அவளை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீனராசி அன்பர்களுக்கு எதிர்வரும் ஒரே காலகட்டத்தில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இந்த 4.5 மாதத்தில் மிகப்பெரிய யோகத்தை அடைவார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.